யாழ்ப்பாணத்தில் ஊடக அடக்குமுறைக்கு எதிராக போராட்ட அழைப்பு. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் கொள்கைகளை ஏற்று தமிழ் கட்சிகள் செயற்படுவதாக ரங்கேஸ்வரன் பெருமிதம். நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றம். 13வது திருத்தத்தை பலவீனப்படுத்தியது தமிழ் கட்சிகளே, நீதியமைச்சர் குற்றச்சாட்டு. நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் அவசரமாக கொண்டு வரப்பட்டதற்கு காரணம் என்ன? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி. மயிலத்தமடு எங்கே உள்ளது? கேள்வி எழுப்பிய நீதியமைச்சர். நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள், சஜித் வலியுறுத்து. ஊடக அடக்குமுறைகள் மற்றும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் இன்று வியாழக்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் யாழ் மத்திய பஸ் நிலையம் முன்பாக வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. தென்னிலங்கை ஊடக அமைப்புகளின் பங்கேற்புடன் முன்னெடுக்கப்படவுள்ள இந்த போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் அணிதிரளுமாறு யாழ் ஊடக மையம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்று தமிழ் கட்சிகள் செயற்படுவதாக ரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். புதிய இந்திய தூதுவரை சந்தித்த அனைத்து தமிழ் கட்சிகளும் 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும், தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் தீர்வில் இந்தியா தலையிட வேண்டும் என கோரியிருப்பது தமது நீண்டகால கோரிக்கைகள் என அதனை ஏற்றுக்கொண்டுள்ளது எனவும் யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் என்கின்ற சில பிரமுகர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சந்தித்திருக்கின்றார்கள். மரியாதை நிமித்தமான அந்த சந்திப்பில் பல்வேறு விடயங்களை அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், பிரிந்திருக்கின்ற வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒன்றிணைக்க வேண்டும், அதே போன்று மாகாண சபை தேர்தலை விரைவாக நடைமுறைப்படுத்த வேண்டும், அந்த நடைமுறைப்படுத்தி மக்களிடம் அந்த ஆட்சி முறைமை ஜனநாயக ரீதியாக ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த விடயங்கள் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தி வந்திருக்கின்றது. அந்த காலகட்டங்களிலே இந்த இவ்வாறான கோரிக்கைகள் இந்த கட்சிகளிடமிருந்து முன்வரவில்லை, வெளிவரவில்லை, எழும்பவில்லை, எழுப்பவும் இல்லை அவர்கள். ஆனால் ஒரு மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுக்கான அல்ல அரசியல் உரிமைக்கான ஒரு அடிப்படையான புள்ளியாக அல்ல அடிப்படையாக கொண்டு மேலும் இந்த எங்களுடைய மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்தி மெருகூட்டி மேலும் அதிகாரங்களை பெற்று மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நகருமாறு நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களை கேட்டிருக்கின்றோம், கோரியிருக்கின்றோம். அதே நேரம் இந்த மாகாண சபை முறைமையின் ஊடாக தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை வழங்குவதிலே தென்னிலங்கை ஒரு அக்கறையின்மையை காட்டி வந்திருந்தாலும் உண்மையில் எங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவருடைய ஒரு அணுகுமுறையால் தான் இது நடைபெற்றது. ஏற்கனவே உங்களுக்கு இது ஒரு சில உதாரணங்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். குறிப்பாக வடமராட்சி ஆபரேஷன் லிபரேஷன் என்று ஜிஆர் ஜெயவர்த்தனவுடைய ஆட்சி காலத்திலே அந்த காலகட்டத்திலே இந்த வடபகுதிகள் வந்து கட்டுப்பாடுகள் இருக்கின்ற போது, அதாவது அன்றைய இருந்த போராட்ட இயக்கங்களுடைய கட்டுப்பாடில் இருந்த பொழுது வடமராட்சி ஆபரேஷன் லிபரேஷன் நடாத்தி இலங்கை அரச படைகள் வடமராட்சியை மீட்டிருந்தன. அடுத்த கட்டமாக அவர்கள் அடுத்த ஒரு நகரை நோக்கி நகர்வதற்கு முன்னராக இந்திய விமானங்கள் இங்கே இந்த மக்கள் பாதிப்படைகின்றார்கள், அவர்களுக்கு உணவுப் பொருள் அனுப்ப வேண்டும் என்று கடல் மார்க்கமாக வருகை தந்த பொழுது இலங்கை கடற்படை அவர்களை திருப்பி அனுப்பியது. பின்னர் தாம்பரம், உச்சிப்புள்ளி போன்ற தென்னிந்தியாவிலிருந்து இந்திய மிராஜ் விமானங்கள் இங்கே வடமராட்சி பகுதியிலே உணவுப் பொட்டலங்களை போட்டு தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்தியிருந்தது. அதாவது எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டால் இந்தியா பார்த்து கொண்டிருக்கான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. இதன் பின்னர் தான் இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த மாகாண முறைமை கொண்டு வரப்பட்டது. துரதிருஷ்டம் அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஒரு ஆண்டுக்குள்ளது சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்கின்ற ஒரு செய்தியை வைத்தது அந்த மாகாண முறை பிரிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் இறுதி காலகட்டங்களில் இந்த யுத்தங்கள் 30 ஆண்டுகள் நீடித்ததன் பின்னர் இறுதி காலகட்டங்களிலே குறிப்பாக மாவிலாறிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் கிட்டத்தட்ட குடும்பிமலை என்கின்ற தொப்பிக்கலை சென்று அதன் பின்னர் அந்த யுத்தம் வடபகுதியை நோக்கி நகர்கின்ற பொழுது உடனடியாக மாகாண சபையை தேர்தலை நடத்த வேண்டும், அந்த மாகாணத்தை மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கின்றத ஒரு செய்தியை நாங்கள் அன்றைய ராஜபக்ச அரசுக்கு சொல்லியிருந்தோம். குறிப்பாக நீங்கள் இதை செய்யவில்லை என்று சொன்னால் எப்படி வடமராட்சி ஆபரேஷன் லிபரேஷனை இராணுவம் மீட்டுவிட்டு வைத்து கொண்டிருந்த நேரம் இந்தியா இலங்கைக்குள்ள உணவுப் பொட்டலங்களை வீசி தன்னுடைய ஆதிக்கத்தை முன்னெடுத்ததோ அதே போன்று கிழக்கு மாகாணத்தை நீங்கள் தேர்தல் நடத்தி உடனடியாக கையளிக்காவிட்டால், மக்களாட்சி முறை அங்கே கொண்டு வராவிட்டால் ஏதோ ஒரு நாடு அந்த இடத்துல அந்த கிழக்கு மாகாணத்திலே செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது அங்கே தன்னுடைய ஆதிக்கத்தை கொண்டு வர தேவையை நீங்கள் உருவாக்கிவிடக்கூடாது என்கின்ற பல்வேறு விதமான அழுத்தங்களை நாங்கள் வழங்கித்தான் கிழக்கு மாகாண சபை தேர்தல் முதல் நாளாக நடத்தப்பட்டது. யார் ஆட்சிக்கு வருகின்றார்கள், யாரிடம் இவர்கள் வெல்வார்கள் அல்ல நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று நாங்கள் கருதவில்லை. மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மக்களிடம் அந்த மாகாண முறை ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் முன் வலியுறுத்தியிருந்தோம். அதே போன்று வடமாகாணமும் மீட்கப்பட்டு இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்திலே எங்களுக்கு தெரியும் எவ்வாறான தேர்தல் நடந்தால் எவ்வாறான நிலைமை இருக்கின்றது என்ற யுத்தம் நடந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடந்த பின்னர் மக்கள் மனநிலை என்ன, எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் வெல்ல வேணும், நாங்கள் ஆட்சிக்கு அதிகார கதிரைக்கு வர வேணும் என்பதற்கு அப்பால இந்த ஆட்சி முறைமை மக்களும் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்கிற விடயத்தை நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். அந்த காலகட்டங்களில் பல்வேறு தமிழக கட்சிகளிடம் நாங்கள் இதை பற்றி பேசுவோம், இந்தியாவுடன் கேட்போம் என்கிற பொழுது மாகாண முறைமையே எங்களுக்கு மக்களுக்கான தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வல்ல, நாங்கள் இதற்கு புறம்பாக சுயநிர்ணயம் தன்னாட்சி என்று பலர் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி EPDP வலுவாக வலுப்படுத்தி வந்தது. இந்த முறைமை தான் எங்களுக்கு ஒரு இந்த பிரச்சனைக்கான ஒரு அடிப்படையாக கொண்டு நாங்கள் முன்னேற வேண்டும் என்ற செய்தியை கொண்டு வந்திருந்தோம். ஆனால் துரதிர்ஷ்டம் அவர்கள் யாரும் வரவில்லை. ஆனால் இன்று புதிய உயர்ஸ்தானிகரையும் அவர்கள் சென்று அவ்வாறான ஒரு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அவ்வாறான கடிதங்கள் எழுதியிருக்கின்றார்கள். அதே போன்று இப்போ சமய சார்ந்த அமைப்புகள் ஏனையவர்களும் சேர்ந்து இந்த வாரான விடயத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உண்மையில் வரவேற்கின்றது. ஆனால் இதை இதய சுத்தியுடன் இந்த தமிழ் கட்சிகள் பின்பற்ற வேண்டும். தமிழ் மக்களின் அரசியல் உரிமை பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு தூர நோக்கு பார்வையோடு அவர்கள் செயற்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல வலியுறுத்துகின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே இவ்வாறான சந்தர்ப்பங்களை வந்து அவர்கள் தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக கருதினார்களே தவிர மக்களுடைய நலன்களை அவர்கள் கருதவில்லை. ஆனால் இன்று காலம் அவர்களை அவ்வாறான நிலையில் கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. காலம் அவ்வாறான சூழலை அவர்களுக்கு உருவாக்கி காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த
நிகழ்நிலை காப்புச் சட்டம் மூலம் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நிகழ்நிலை காப்புச் சட்டம் மூலம் குழுநிலை விவாதத்தின் போது திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் பாராளுமன்றத்தில் நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் மீதான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. சட்டம் மூலம் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் பின்னர் இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இதன்போது சட்டம் மூலத்துக்கு ஆதரவாக 108 வாக்குகளும் எதிராக 62 வாக்குகளும் கிடைத்தன. இதன்படி நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் திருத்தங்களுடன் 46 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த வருட இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என்பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியாக உள்ளார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதில் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிரமாக இயங்கிக் கொண்டிருப்பதாக விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பான நகர்வுகள் இரண்டாம் பட்சமானவைதான். ஆனால் எதிர்வரும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படும். இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தும் வருடமாக காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் கட்சிகளால் தான் 13வது திருத்தம் பலவீனமடைந்தது. 13வது திருத்தம் தற்போது வழங்கும் அதிகாரங்களை கூட தமிழ் கட்சிகள் சரிவர பயன்படுத்துவதில்லை என்பதே உண்மை என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 13வது திருத்தத்தில் உள்ள அதிகாரங்கள் போதாது என்றும் கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் தமிழ் தேசிய கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்றன. 13வது திருத்தம் இன்று நளினமடைந்திருக்கின்றது. இதுதான் உண்மை. ஆனால் 13வது திருத்தத்தில் தற்போது குறிப்பிடப்பட்டுள்ள அதிகாரங்களை கூட தமிழ் கட்சிகள் உரிய முறையில் சரிவர பயன்படுத்தவில்லை என்பதையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் வடக்கு மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கும் இதர உறுப்பினர்களுக்கும் இடையிலான கருத்து மோதல்களும் அரசியல் முரண்பாடுகளும் தான் தமிழ் கட்சிகள் முக்கியத்துவம் வழங்கி செயற்பட்டனவே அன்றி 13வது திருத்தத்தின் கீழ் மாகாணங்களுக்குள் வழங்கப்பட்ட அதிகாரங்களையாவது உரிய முறையில் பயன்படுத்த எத்தனிக்கவில்லை. இதனால் தான் வடக்கு மாகாணத்துக்காக மத்திய அரசால் ஒதுக்கப்பட்ட நிதி செலவிடப்படாமல் மீளத் திரும்பியது. கிழக்கு மாகாணத்திலும் இதே போன்றதொரு நிலை இருந்தது. ஆக இருக்கும் அதிகாரங்களை கூட சரிவர பயன்படுத்தாமல் இருந்துவிட்டு கூடுதல் அதிகாரங்களை தாருங்கள் என்று கேட்பது பொருத்தமற்றது என தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் அவசரமாக கொண்டு வரப்பட்டதற்கு காரணம் என்ன என பாராளுமன்றத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சால் கொண்டு வரப்படவுள்ள நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் சம்பந்தமாக விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் சம்பந்தமாக விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவாதம் தொடர்பாக நிலையற்கட்டளை 52 சரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதில் இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலத்தில் மாற்றங்கள் கொண்டு வரப்படுவதாக இருந்தால் அந்த மாற்றங்கள் துறைசார் மேற்பார்வை குழுவுக்கு அனுப்பப்பட்டு அந்த குழு அந்த மாற்றங்களை சரியாக ஆய்வு செய்து அது தொடர்பாக ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படுகின்ற வரைக்கும் அந்த சட்டமூலம் தொடர்பாக வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என சொல்லப்பட்டுள்ளது.
அந்த அறிக்கை என்னும் பெயரில் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆவணத்தில் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஆவணம் அறிக்கை அல்ல என்றும் அந்த அறிக்கை 23ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024 சமர்ப்பிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் 23ஆம் தேதி சமர்ப்பிக்கப்படும் என்று குறிப்பிட்ட அறிக்கை இதுவரைக்கும் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படாத நிலையில்தான் நேற்றைய தினம் இந்த விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரப்போகும் உண்மையான சட்டத்தில் இருக்கப் போகும் விடயங்கள் எல்லாமே மூடி மறைக்கப்பட்டு ஒரு இருண்ட நிலையில்தான் இந்த விவாதம் நடைபெறுகின்றது. இந்த விவாதம் நடைபெறும் விடயங்கள் தொடர்பான 56 சரத்துக்களின் 34 சரத்துக்கள் திருத்தப்பட வேண்டும் என உயர்நீதிமன்ற வழக்குகள் மூலம் சொல்லப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினுடைய அமைச்சரை நியமித்த நிபுணர்கள் குழுவின் ஆலோசனையின் பிரகாரம் மேலதிகமான சரத்துக்களும் திருத்தப்பட்டு 42 சரத்துக்கள் இந்த சட்டமூலத்தில் திருத்தப்பட வேண்டிய நிலையில் அந்த திருத்தங்கள் செய்யப்படாமலேயே இந்த விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் மிகவும் மதிக்கப்படுகின்ற டெக் அமைப்புகளுடைய கூட்டான ஆசிய இணைய குழு சிங்கப்பூரில் உள்ளது. நேற்று இந்த சட்டமூலம் தொடர்பான விவாதத்தில் அமைச்சர் குறிப்பிடுகின்ற போது டெக் அமைப்பினுடைய அனுசரணையோடு தான் இந்த சட்டமூலம் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அவரது அந்த கருத்துக்கு டெக் அமைப்பு அறிக்கை ஒன்றை விட்டுள்ளது. இந்த சட்டமூலம் இப்போது இருக்கும் வடிவத்தில் நிறைவேற்றப்பட்டால் அது பாரிய அளவுக்கு டெக் அமைப்புகள் இலங்கையில் தொடர்பு வைத்திருப்பதை தடுக்கும் என்றும் இவ்விடயம் கடும் எதிர்ப்பை உருவாக்கும் எனவும் தமது அமைப்பு சமர்ப்பித்த மாற்றங்கள் அனைத்தையும் உள்வாங்கினால் மட்டுமே சர்வதேச மட்டத்தில் இந்த சட்டமூலம் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சட்டமூலத்தை தாங்கள் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க முடியாது எனவும் அந்த அறிக்கை மூலம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். அப்படியாயின் ஏற்கனவே 56 சரத்துக்களில் 42 சரத்துக்களை திருத்த வேண்டும் என்ற நிலை இருக்கையில் அதுவும் அமைச்சரே இந்த டெக் அமைப்பினுடைய குழு வழங்கிய திருத்தங்கள் பெறுமதியானவை என்றும் அந்த சட்டமூலங்கள் எதிர்காலத்தில் திருத்தங்களூடாக கொண்டு வரப்படும் எனவும் தனது உரையில் சொல்லியிருக்கும் நிலையில் இதில் பாரிய குறைபாடுகள் உள்ளது என்பதை அமைச்சரை ஏற்றுக்கொண்டிருக்கும் நிலையில்தான் இந்த சட்டமூலம் குறைபாடுடைய சட்டமூலம் என்று அவரே இந்த திருத்தங்களை பற்றி பேசுகிறார். அப்படியாயின் இந்த சட்டமூலத்தில் பாரிய குறைபாடுகள் இருக்க இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு என்ன அவசரம் ஏற்பட்டுள்ளது என்பதே இப்போது கேள்வியாகும். ஏற்கனவே சர்வதேச மட்டத்தில் உதவியை கேட்டுக்கொண்டிருக்கும் இலங்கைக்கு அந்த சர்வதேச அமைப்புகளினுடைய உதவிகள் வராமல் பண்ணுவதற்கு வழி ஏற்படுத்தப் போகின்ற ஆபத்துகள் உள்ள நிலையில் இந்த சட்டமூலத்தை அவசர அவசரமாக ஏன் நிறைவேற்றுகிறீர்கள் என்றால் இது பாரதூரமான ஜனநாயகத்தை மறுக்கக்கூடிய சட்டமூலம் என்று விமர்சனங்கள் இருக்கக்கூடியதாகவே அவசரமாக நிறைவேற்றுவதற்கு நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் நீங்கள் அந்த பாரதூரமான ஜனநாயக விரோத செயல்பாடுகளை செயற்படுத்துகின்ற சட்டத்தை தான் நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதேயாகும். அப்படிப்பட்ட சட்டமூலத்தை கொண்டு வந்தால் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஜனாதிபதியும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அமைச்சரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த சபையும் மக்களின் உண்மையான கருத்துக்களை வெளிவராமல் தடுத்து உண்மையான விவாதங்கள் நடாத்துவதற்கு அனுமதிக்காமல் இறுக்கி அடுத்த தேர்தலுக்கு முகம் கொடுப்பதற்கு நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட இருண்ட யுகத்தை உருவாக்கி அடுத்த தேர்தலுக்கு முகம் கொடுத்தால் தாங்கள் வெல்லலாம் என்று கருதுகிறார்கள். ஆனால் அது நிச்சயமாக நடக்காது.
நேற்று முன்தினம் ஒரு ஆய்வு மையம் நடத்திய ஒரு கூட்டத்துக்கு நான் சென்றேன். அங்கே அரசு தரப்பின் முக்கியஸ்தர்களும் எதிர்க்கட்சிகளின் முக்கியஸ்தர்களும் கூட வந்திருந்தனர். அங்கே நாட்டு மக்கள் மிக பெருமளவில் மதிக்கின்ற கல்விமான்கள் அதில் பங்கேற்றனர். அந்த சிவில் சமூக தலைவர்கள் எக்காரணம் கொண்டும் தீவிரவாத போக்குடையவர்களோ அல்லது பொறுப்பற்றவர்களோ அல்லது குழப்பவாதிகளோ என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல. மாறாக மிக நிதானமாகவே தமது கருத்துக்களை தெரிவிப்பவர்கள். எக்காரணம் கொண்டும் தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தும் விதமாக செயற்படுவார்கள் அல்ல. எக்காரணம் கொண்டும் தேர்தல் அரசியலோ கட்சி அரசியலோ ஈடுபடுபவர்களும் அல்ல. அப்படிப்பட்டவர்களே இன்றைக்கு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை திட்டமிட்டு மறுதளிக்கின்ற மற்றும் இல்லாமல் செய்கின்ற செயற்பாடுகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என சொல்கிறார்கள். அதனுடைய முக்கியமான விடயமாக இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் மூலம் அமைந்துள்ளது என தெரிவிக்கிறார்கள். ஆகவே இவ்வளவு தூரத்துக்கு கண்டனங்கள் உள்ள நிலையில், சர்வதேச சமூகத்தின் உதவிகள் தேடிக்கொண்டிருக்கும் நிலையில், அதே சர்வதேச சமூகத்தை பகைக்கின்ற வகையில் இந்த சட்ட மூலத்தை திருத்தாமல் நிறைவேற்றுவது அனைத்துமே இந்த அரசாங்கம் தன்னுடைய இருப்பையும் தன்னுடைய நலன்களையும் மட்டுமே பார்க்கிறதொழிய மக்களின் உண்மையான குரல்கள் கருத்துக்களுக்கு பயப்படுகிறார்கள் என்பதை காட்டுகின்றது. அந்த வகையில் மிகவும் இருண்ட யுகத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்துகின்ற வகையில் இவர்கள் செயற்படப் போகிறார்கள் என்பதே இதன் மூலம் நிரூபிக்கப்படுகின்றது. ஆனால் மக்கள் அனைத்து செயற்பாடுகளுக்கும் தக்க பாடங்களை இவர்களுக்கு வழங்குவார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. உண்மையான குரல்கள் கருத்துக்களுக்கு பயப்படுகின்றார்கள் என்பதையே காட்டுகின்றது. இந்த வகையில் மிகவும் இருண்ட யுகத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்துகின்ற வகையில் இவர்கள் செயற்படப் போகிறார்கள் என்பதே இதன் மூலம் நிரூபிக்கப்படுகின்றது. ஆனால் மக்கள் அனைத்து செயற்பாடுகளுக்கும் தக்க பாடங்களை இவர்களுக்கு வழங்குவார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. மட்டக்களப்பு மயிலத்தமடுவில் சிங்கள பேரினவாத அடக்குமுறைக்கு எதிராக பண்ணையாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மயிலத்தமடு எங்கே உள்ளது என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். மயிலத்தமடுவில் இடம்பெறும் பேரினவாத அடக்குமுறை மற்றும் குருந்தூர்மலை விவகாரம் தொடர்பில் விஜயதாச ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை குருந்தூர்மலை தொடர்பான விடயங்களை அறிந்து வைத்துள்ளதாகவும் உண்மையில் சில அரசியல்வாதிகள் தான் இந்த விடயத்தை பதற்றமான நிலைக்கு இட்டுச் செல்கின்றனர் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதியாக செயற்பட்ட சரவணராஜா நாட்டை விட்டு வெளியேறி சென்றமைக்கு அரசு அழுத்தங்கள் காரணமில்லை எனவும் தனது குடும்பத்தில் உள்ள பிரச்சினையால் அவர் நாட்டை விட்டு வெளியேறி சென்றார் எனவும் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதேவேளை இது தொடர்பில் முழுமையான விசாரணை நடாத்தப்படும் எனவும் அவருக்கு அச்சுறுத்தல் இருந்ததென்றால் அந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கும் அவருக்கு அதிகாரம் இருந்தது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதையெல்லாம் விடுத்து அவர் அச்சுறுத்தலால் தான் நாட்டை விட்டு வெளியேறினார் என்று தெரிவிப்பது பொருத்தமில்லை என்பதோடு அதில் உண்மையும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் 18வது ஆண்டு நினைவு தினத்துக்கான நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் மாலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைந்துள்ள தூபியில் இடம்பெற்றுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், மட்டக்களப்பு ஊடக அமையம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் என்பனவற்றின் ஏற்பாட்டில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவர் ப. கிருஷ்ணகுமார் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது அமரர் சுகிதராஜனின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டதுடன் வருகை தந்தோர் அனைவராலும் மலர்தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரசு நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி இருந்தால் வட்வரியை விதித்து மக்களை நசுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசில் இந்த திருடர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அனைத்து வித தண்டனைகளும் வழங்கப்படும் என அவர் உறுதியளித்துள்ளார். எரிவாயு, சீனி, நானோ நைட்ரஜன், நிலக்கரி மற்றும் மல உர ஊழல்கள் தொடர்பில் இதுவரை எடுக்கப்பட்டுள்ள சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் நிலையியல் கட்டளை 27(2) கீழ் அரசிடம் கேள்வி எழுப்பும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை பொருளாதார ரீதியாக வங்குரோத்தாக்கி நாட்டு மக்களை மிகவும் நெருக்கடிக்கு உள்ளாக்கிய எதிர்காலத்துக்கு ஆளாக்கிய தரப்பினர் யார் என்பதை உயர் நீதிமன்றத்தின் சமீபத்திய தீர்ப்பினூடாக வெளிக்கொண்டு வரப்பட்டது. இவ்வாறு வெளிக்கொண்டு வரப்பட்ட GotabayaRajapaksa, Mahinda Rajapaksa, Basil Rajapaksa, Ajith Nivard Cabraal, S.R. Attygalle, P.P. Jayasundara, W.U.D. Lakshman மற்றும் சம்பந்த குமாரசிங்க போன்றவர்கள் தவிர பொறுப்பு கூற வேண்டிய மேலும் பலர் இந்த அரசில் உள்ளனர். இந்த ஊழல் மற்றும் மோசடி நடவடிக்கைகளுக்கு காரணமானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா என வரிசுமைக்கு ஆளான மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எரிவாயு, சீனி, நானோ நைட்ரஜன், நிலக்கரி, மல உரம் போன்றவற்றுக்கு எதிரான விசாரணைகள் தாமதமாக இடம்பெற்றாலும் நுண், சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கு பரேட் சட்டத்தை அமுல்படுத்தி அவர்களின் சொத்துக்கள் ஏலம் விடப்பட்டு வருகின்றது. 2019 தொடக்கம் 2022ஆம் ஆண்டில் நிகழ்ந்த பல முறைகேடுகள் தொடர்பான விசேட கணக்காய்வு விசாரணைகள் தொடர்பான பல சிக்கல்கள் உள்ளது என தெரிவித்துள்ளார்.